புனித ஜெபமாலை மாதா திருநாள். இணைக்கும் ஜெபம். உலகமெங்கும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்றாலே அவர்களுக்கென்று ஒரு தனி அடையாள ஜெபத்தை தந்திருப்பது எதுவென்று கேட்டால் நிச்சயமாக ஜெபமாலை. அந்த அளவிற்கு கத்தோலிக்கர்களின் வாழ்வில் இணைந்துவிட்ட ஒரு ஜெபம்தான் ஜெபமாலை. இந்த ஜெபமாலை என்பது நாமாக உருவாக்கி கொண்ட ஒரு ஜெபம் அல்ல. பைபிளில் கடவுளாக பார்த்து நமக்கு சொல்லி தந்த இறை வசனங்கள் அடங்கிய அதை திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஜெபம்தான் ஜெபமாலை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபமாலையை பற்றி சிந்திக்கும் பொழுது இது ஒரு இணைக்கும் ஜெபம் என்பதைத்தான் நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இது இணைக்கும் ஜெபமாக மாறுகின்றது? அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஒரு அந்த ஜெபத்தை நாம் சொல்லி ஜெபிக்கின்றோம் அல்லவா? அந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது அப்படியே சற்று விவிலியத்திற்குள், பைபிளுக்குள் சென்று பார்ப்போமே. இந்த வார்த்தைகளை யார் சொல்லி அனுப்பினார்கள் என்று கேட்டால் தந்தையாகிய இறைவன் கபிரியேல் தூதரிடம் சொல்லி அனுப்புகின்றார். அப்படி சொல்லி அனுப்பும் பொழுது பரிசுத்த ஆவியினால் நீ கருவுறப் போகின்றாய் என்று அந்த ஜெபத்தை சொல்லி முடித்த பிற்பாடு அன்னை மரியாளிடம் அவர் சொல்கின்றார். யாரை நீ கருத்தாங்கப் போகின்றாய்? நீ தேவகுமாரனை கருத்தாங்கப் போகின்றாய் என்பதையும் கபிரியேல் தூதர் சொல்கின்றார். ஆக தந்தையாகிய இறைவன், மகனாகிய இயேசு கிறிஸ்து, தூய ஆவி, ஆக மூவொரு கடவுளும் இந்த அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற அந்த ஜெபத்தின் வழியாக ஒன்றாக இணைக்கப்பட்டார்கள். எப்பொழுதுமே அவர்கள் ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த ஜெபத்தில் குறிப்பாக அவர்கள் ஒன்றாகத்தான் இருந்தார்கள் என்பதை அந்த ஜெபத்தின் வழியாக, அந்த நிகழ்ச்சியின் வழியாக நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? ஆகவே இது நமக்கு ஒரு ஆதாரம். உண்மையும் கூட ஜெபமாலை என்பது மூவொரு இறைவனை இணைக்கும் ஜெபமாக செயல்படுகிறது. இதை அப்படியே நமது வாழ்விற்கு எடுத்துக்கொண்டு வருவோமே. நாமெல்லாம் குடும்பத்தோடு ஒன்றாக இணைந்து நாம் ஜெபமாலை ஜெபிக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோமே. 5 10 மணிகளும் 3 மணிகளும் இருக்கின்றன. 3 மணிகளை தந்தை மகன் தூய ஆவியாருக்கு நாம் ஒப்பு கொடுத்து விட்டு 5 10 மணிகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய 5 பேர் ஜெபிப்பதாக வைத்துக் கொள்வோமே. அப்படி ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? வீட்டில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகள் எல்லாருமே ஒன்றாக இணைக்கப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? எவ்வாறு தந்தை மகன் தூய ஆவியார் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஜெபத்தின் வழியாக ஒன்றாக இணைக்கப்பட்டிருந்ததை நாம் அறிந்து கொண்டோமோ, அதே வசனத்தை நாம் சொல்லி சொல்லி ஜெபிக்கும் பொழுது நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் எல்லோருமே ஒன்றாக இணைக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த தமத்திருத்துவமே நமக்கு சொல்லித்தந்த ஒரு மாபெரும் கொடைதான் ஜெபமாலை என்பதை உணர்ந்து பார்த்தவர்களாய் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தாரோடு அமர்ந்து ஜெபமாலை ஜெபிப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை இன்று ஆழமாக புரிந்து கொள்வோம். ஜெபமாலையின் வழியாக எத்தனையோ புனிதர்கள் தங்கள் மனதை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார்கள். எத்தனையோ புனிதர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் அனைத்திலுமிருந்தும் வெற்றி பெற்றார்கள் என்பது நமக்கு தெளிவாகிறது. இப்படி கடவுளும் புனிதர்களும் முன்னுதாரணமாக தந்த ஜெபம் தான் ஜெபமாலை என்பதை உணர்ந்து பார்த்தவர்களாய் ஜெபம் செய்வோம், ஜெபமாலை சொல்வோம். ஜெபமாலை ஒரு தலை சிறந்த ஜெபம். அது இணைக்கும் ஜெபம். கடவுளை மட்டுமல்ல, நம்மையும் நமக்குள் இணைக்கின்றது, நம்மை கடவுளோடும் இணைக்கின்றது என்பதை உணர்ந்து பார்த்து தொடர்ந்து ஜெபமாலை ஜெபிப்போம்.